ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரசம் வந்து எப்போவுமே வந்து மிளகு, சீரகம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் நான் மிக்சியில் போட்டு தான் அரைச்சிருக்கேன். இன்றைக்கி நான் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், இந்த ரசத்தை வந்து நம்ம அம்மியில் வச்சு நம்ம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மியில் வைக்கிறது ரசம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆனால் கூட இந்த அம்மி கல்லில் வச்சு அம்மியில் வச்சு அரைக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த கல்லோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நான் மிளகு சீரகம் வச்சுருக்கேன். ஸோ இந்த மிளகு சீரகத்தை நல்லா பொடி பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. மிளகு ரசம் தான் வைக்கிறேன், ஆனால் ரொம்ப சிம்பிள். அதனால் இதை நல்லா பொடி பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு தண்ணி விட்டு இதை அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் மிக்சி, கிரைண்டர் என்ன தான் நம்ம மிஷினரிஸ் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி கல்லில் அரைச்சி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரியே குழம்பு கூட மண் சட்டியில் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் இப்போது மிளகு சீரகம் இது நல்லாவே வந்து ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டு ஊறிடுச்சுனாலே நல்லா நல்லா அரைய வந்துடும். ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப ரஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த மிளகு சீரகம் நல்லா அரைஞ்சாதான் அது சாறு உள்ளே இறங்கி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா இதில் மிளகு சீரகம்ன்றது நம்ம உடம்புல சளி அதிகமாக இருந்தால் சளி பிரச்சனை சரியாயிடும். மேலும் நம்மளுடைய ஜீரண சக்திக்கு நம்ம எதுவும் புதுசாக போயிட்டு ஒரு வேறு ஒரு ட்ரிங்க்ஸு அந்த மாதிரி எதுவும் குடிக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம ரசத்தையே வந்து ஒரு கிளாஸ் நம்ம குடித்தா கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நான் வந்து நல்லா மிளகு சீரகம் நல்லா அரைஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து பூண்டு வைக்கிறேன். பூண்டு வச்சு கொஞ்சம் தண்ணி வச்சு நான் இது பண்ணிக்கிறேன். ஸோ நான் இப்போ காஞ்ச மிளகா வந்து நான் தாளித்து போட போகிறேன். ஏன்னா எனக்கு காரம் ரொம்ப வேண்டாம். ஏன்னா காரம் ஓரளவுக்கு திட்டமாக தான் இருக்குது. எனக்கு மிளகு காரம் போதும். ஸோ அதுக்கப்புறமா நான் காஞ்ச மிளகாயை தாளித்து போட்டுக்க போகிறேன். ஸோ நல்லா பூண்டையும் நல்லா அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாறு நல்லா இறங்கும். அப்போ தான் சாறு நம்மளுக்கு நல்லா இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மியில் அரைச்சி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கும் ஒரு நல்ல எக்ஸசைஸு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ ரசம் வச்சாலும் காலியாகிடும், அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ பூண்டு நல்லா மசிஞ்சிருச்சு. மிளகு சீரகம் பூண்டு தண்ணி விட்டு நல்லா நான் அரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு தக்காளி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வந்து சும்மா லைட்டாக ஸ்மாஷ் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லா அரைக்க போகிறதில்ல, லைட்டாக தான் ரெண்டு மசி மசிச்சு போட்டு நான் ஏற்கனவே புளி தண்ணி நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் இல்லையா புளியில், அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன்.
ஸோ இப்போது இது ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரசம் வந்து ரசத்துக்கு இப்போ நான் வந்து இது ரெடி பண்ணிட்டேன். ஸோ இதில் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா இது பண்ணிவிடுங்க. இதில் நான் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், மஞ்சாத்தூள் போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா நான் கரைச்சிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு 10 நிமிஷம் இதை கொதிக்கும் போது பபுள்ஸ் மாதிரி வரும். அந்த பபுள்ஸ் மாதிரி வரும்போது வெறும் நம்ம கடுகு, 2 காஞ்ச மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு தாளித்து, மறக்காமல் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டோன்னா நல்லா ஆரோக்கியமாக நம்ம உடம்புக்கு நல்லதாக ஜீரணம் ஆகிறது, சளி பிடிக்காமல் இருக்கிறது, எல்லாத்துக்குமே இந்த ரசம், மிளகு ரசம் ரொம்ப நல்லது. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகாது. ஓகே, நெக்ஸ்ட் இப்போ நம்ம போய் தாளிக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸு சொல்லுங்கம்மா, இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஸோ இதில் நான் உப்பு போட்டுட்டேன். உப்பு மட்டும் கொஞ்சம் திட்டமாக நான் போட்டுட்டேன். திட்டமாக போடுங்க உப்பு. வேணும்னா உப்பு நம்ம பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. அடுத்து நான் இப்போ இந்த கடாய் வச்சுருக்கேன். கடாயில் இப்போ நான் தாளிக்க போகிறேன்.
தேக்கிட்டேன்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் கொஞ்சம் எண்ணெய் விட போகிறேன். ஸோ நான் பற்ற வச்சாச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டு போடுங்கம்மா, கடுகு போடுங்க. போதுமா? என்ன பாருங்க,
போதும் போதும், சொட்டு தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது, அவ்வளோதான்.
போதுமா பாருங்க. அம்மா வந்து எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றி சொல்லிருக்காங்க, இல்லாட்டி கண்டிப்பாக அடிப்பாங்க. எண்ணெய் ஊற்றியாச்சா? இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டலாமா? கடுகு,
காஞ்ச மிளகா கிள்ளி போடு.
காஞ்ச மிளகா, கடுகு போட்டாச்சு. எண்ணெய் நல்லா பொரியட்டும். காஞ்ச மிளகா போட போகிறோம் இப்போ. வெயிட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கடுகு நல்லா கொதிச்சு, கடுகு நல்லா பொரிச்சிருச்சு. சாரி, கடுகு நல்லா போடுங்கம்மா, அதை எடுத்து போடுங்கம்மா. அம்மா வந்து காஞ்ச மிளகா தூக்கி போட்டாங்க, நான் செய்ய மாட்டேன். அதை எடுத்து போடுங்க, வதக்குங்கம்மா அப்படியே. அம்மா இப்போ வதக்குறாங்க. வதக்கி முடிச்ச உடனே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நான் சமைப்பேன், இருந்தாலும் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறாங்க கூட. ஸோ எனக்கு அம்மாவோட சமையல் ரசம் போட்டிங்களா? நல்லா பொன்னிறமாக வந்துச்சா? இதை எடுத்து போடுங்க. இப்போ பெருங்காயத்தூளை போட்டுடணும்.
பெருங்காயம்.
நான் என்ன பண்ணேன், கொதிக்கும் போது போடுவேன். இவங்க வந்து எண்ணெயிலே போட்டுடுறாங்க. சூப்பர். பெருங்காயத்தூள் போட்டாச்சு. ரசத்தை எடுத்து ஊற்ற போகிறாங்க. ஊற்றுங்க அப்படியே. சூப்பராக செய்வாங்க அம்மா சமையல். ஒரு நாள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். நான் செய்ய மாட்டேன், நல்லா ஓரளவுக்கு செய்வேன். சரி பாருங்கள், நேராக பாருங்கள். ரசம் நல்லா இருக்கா பாருங்கள், ஊற்றி பாருங்கள். அம்மாவுக்கு ஜுரம், உடம்பு முடியல. சரி வந்து செய்யறேன்னு பார்த்தா நீ தள்ளி போ, நானே செஞ்சுக்கிறேன்றாங்க. என்ன பண்ணுறது? சாப்பிட்டு பாருங்க, உப்புலாம் காரம்லாம் சரியா இருக்கான்னு.
நல்லா இருக்கா? கரெக்டாக இருக்கா? உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்குது. நம்ம இது அரைச்சிருக்கோம், மிளகு சீரகம் பூண்டு போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், தக்காளி போட்டு அரைச்சிட்டோம். தக்காளி போட்டு அரைச்சிட்டு புளியை நல்லா ஊற வச்சிட்டோம். அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள்தூள் போட்டு தாளிக்க வந்துட்டோம். இங்கே கடுகு போட்டு தாளிச்சிட்டு காஞ்ச மிளகா போட்டுட்டு அது கூட பெருங்காயத்தூள் போட்டு இப்போ நம்ம ரசம் கொதி எவ்வளோ நேரம் ஆகுமா கொதிக்கிறதுக்கு? 5 நிமிஷம் ஆகும்ல. சரி, 5 நிமிஷம் ஆகும் கொதிக்கும் போது வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ அப்படியே நல்லா பபிள்ஸ் வந்துட்டே இருக்குது. கிட்ட பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும், அப்படியே நுர வந்துட்டே இருக்குது பாருங்கள். ஸோ இப்போ நம்ம வந்து இது அப்படியே வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வந்துருச்சு. கொதி வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம அந்த மிளகு சீரகம் பூண்டு தக்காளி பெருங்காயம், அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி காஞ்ச மிளகா, இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ஒரு பெரிய மருந்து. நம்மளுக்கு நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு நம்ம உடம்பு சரியாகலன்ற அவசரப்படுறதை விட நம்ம தினமுமே இந்த மாதிரி ரசம் வச்சு மிளகு சீரகம் இந்த மாதிரி பூண்டு பெருங்காயத்தூள் தக்காளி பெருங்காயம் கட்டி பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாம்.
பெருங்காயம் தூளுன்னு எல்ஜி பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கூட போடலாம்.
தூள் வேணும்னா தூளும் போட்டுக்கலாம். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வந்து உங்கள் உடம்பு ஆரோக்கியம், கேஸ் ப்ராப்ளம் சரியாயிடும்.
கேஸ் ப்ராப்ளத்துக்குலாம் நல்லா.
100 வயசுக்கு மேலே நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் சாப்பிடுவோம். நான் ஹாஸ்பிட்டலுக்கே நான் போக மாட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனதே கிடையாது. ரொம்ப முடியலனா தான் போவேன். ஆனால் எங்கள் அம்மா எனக்கு தினமுமே வாரத்தில் ஒரு 3 நாள் 4 நாள் கண்டிப்பாக ரசம் வச்சுடுவாங்க. ரசம் வச்ச உடனே ரசம் காலியாகிடும். நான் ஆஃபீஸ்க்கும் எடுத்துகிட்டு போவேன், காலேஜுக்கும் கொண்டு போயிருக்கேன். இந்த மாதிரி ரசத்தை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். Thanks to அம்மா, thanks to every one. ரசம் பாருங்கள், நல்ல செம்ம வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் சொல்லுங்கள். பாய். அம்மாவோட சமையல் இன்னைக்கு செம்ம டேஸ்ட். நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிட வாங்க ஒரு நாளைக்கு. பாய்.